வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது சவுண்டல், அதாவது சுபாபுல். இதை கால்நடையில முக்கியமாக வந்து ஆடுகளுக்கு எந்த அளவுக்கு சிறந்த தீவனம், இது கொடுக்கறதுனால அந்த ஆடுகளுக்கு என்ன வகையான நன்மைகள்லாம் வந்து கிடைக்குது அப்படின்றது உண்டான பார்க்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நீங்க ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவா பாருங்க. பயிர் லெகியூம் டைப்பு சேர்ந்ததுங்க. இது மரவகை தீவன பயிருங்க. பர்டிகுலரா இந்த பயிரை மரம் மாதிரி நம்ம சாகுபடி பண்ணலாம். அதாவது நம்மளோட வேஸ்ட் நிலம், பவுண்டரி ஏரியா இந்த மாதிரி இருக்கிறதுல அது மரம் மாதிரி சாகுபடி பண்ணலாம். 35 அடி வரைக்கும் கூட இது உயரம் கொண்ட ஒரு மரங்க. அந்த அளவு கூட ஹைட் லெவல் வந்து வரக்கூடியதுங்க. ஆனா பயிர் போலவும் நம்ம ஈஸியா விவசாய நிலத்துக்கு உள்ளாரவே நம்ம சாகுபடி பண்ண முடியும். இந்த இரண்டு முறையிலும் அடாப்ட் ஆகி நல்லா வரக்கூடிய ஒரு பயிருங்க. இது நம்ம தமிழ்நாடு agriculture யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர்ல கோ 1 அப்படின்ற வெரைட்டி ஒன்று இருக்குங்க. இன்னொன்று வந்து புதிய சவுண்டல் அப்படின்ற இன்னொரு வெரைட்டி இருக்குது. இந்த ரெண்டு வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல ஒரு சிறந்த தீவனம் தாங்க. ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குங்க அப்படின்னு சொல்லலாம். ஆடுகளுக்கு இது எப்படி சிறந்த தீவனம் அப்படின்னு சொல்லலாம். இதுல 12% அளவுக்கு வந்து புரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. இந்த பயிர் மட்டும் வச்சு நம்ம கட் பண்ணி முதிர்ந்த இலையை நம்ம டைரக்டா வந்து அனிமல்ஸ் கொடுக்கலாம், எந்த வகையிலையும் வந்து உணர வைக்காம. இப்ப கிளேரிசிடியா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் கட் பண்ணதுல இருந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அளவுக்கு ஷேட் ட்ரை பண்ணிட்டு நம்ம கொடுப்போம். ஸோ இதுல வந்து அப்படி கிடையாது. நீங்க ஒன்ஸ் கிராப் வேலி மசாலா எப்படி நீங்க கட் பண்றீங்களோ அதே மாதிரி கட் பண்ணிட்டு டைரக்டா கொண்டு போய் நீங்க அனிமல்ஸுக்கு தீவனமா கொடுத்துக்கலாங்க. இதை நீங்க விதைக்கிறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தி பண்ணணும். விதை நேர்த்தின்றது ரொம்ப முக்கியங்க. அது எப்படின்னா நீங்க கை வச்சா வெது வெதுப்பா இருக்கிற அளவுக்கு வந்து தண்ணி ரெடி பண்ணிட்டு 80 டிகிரி செல்சியஸ் அதுல விதையை போட்டுட்டு 10 நிமிஷம் கழிச்சு அந்த சுடுதண்ணி கீழே இருத்திட்டு பச்சை தண்ணி ஊற்றி 24 ஹவர்ஸ் வச்சிடணும். இப்போ விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த விதை நேர்த்தி பண்றதுக்கு முன்னாடி விதை வந்து எந்த மாதிரி இருந்தால் அது வந்து சிறந்த விதை அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா இது ஒரு லைட் ப்ரௌன் கலர்ல இருக்கணும். டார்க் ப்ரௌன் இல்லை வந்து அந்த கருப்பு கலர்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த விதை வந்து கொஞ்சம் இதாக இருக்கு. அதே விதை பார்த்தீங்கன்னா நல்லா பல்கியா உப்புன நிலையில பெரிய அளவுல அந்த அளவு இருக்கணும், சைஸ் இருக்கணும் அப்படின்றதையும் பார்க்கணுங்க நீங்க. அது போக நீங்க விதை நேர்த்தி இந்த மாதிரி பண்ணனதுக்கு அப்புறமா
மரம் மாதிரி சாகுபடி பண்ணும்போது 5 அடி இடைவெளிக்கு ஒரு மரத்தை நீங்கள் வைக்கிறது நல்லதுங்க ஒரு விதையை. அதே மாதிரி பயிர் போல சாகுபடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 3க்கு 3 இடைவெளி நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நடவு பண்ணனத்துலேருந்து நீங்கள் ஒரு 70 நாள் 80 நாள்லேயே வந்து பயிர் மாதிரி இருந்துச்சுன்னா சாகுபடி பண்ணிக்க முடியுங்க. ஆனால் நீங்கள் மரம் மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை கண்டிப்பாக வந்து ஒரு 5 மாதம் வரைக்கும் விட்டுட்டு அதன் பிறகு தான் அறுவடை பண்ணணும். 70 நாள்ன்றது ரொம்ப குறைந்த அளவு இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். 70 நாள் இருக்கும்போது சைடில் இருக்கிற அந்த முதிர்ந்த இலையை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டு அதை கொண்டு போய் நீங்கள் அனிமல்ஸ் கொடுக்கலாம். ஆனால் ஒன்ஸ் வந்து நீங்கள் அந்த ஷேப்பு மாதிரி ஒரு ரெகுலராக நீங்கள் இதில் வந்து தீவனம் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா அது 100 நாள் வரைக்கும் கண்டிப்பாக இருந்து ஆகணுங்க அப்படின்லாம். அடுத்ததா இந்த தீவனத்தில் நம்மளுக்கு 12% அளவுக்கு புரோட்டீன் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இந்த தீவனம் நீங்கள் உலர் தீவனத்தில் நிலக்கடலை கொடி கடலக்கொடியை மட்டும் வச்சுட்டு இந்த மரவகை தீவனத்தில் இது அல்லது வேலி மசாலா அளவுக்கு ஏதோ ஒன்று, இந்த ரெண்டில் ஒன்று இருந்துச்சுன்னா கூட உங்கள் பண்ணையை, ஆட்டு பண்ணையை நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் ரன் பண்ணிக்க முடியுங்க. நீங்கள் 40 டன் வந்து ஒரு ஏக்கராவில் நீங்கள் ஒரு வருஷத்தில் வந்து இந்த பச்சை ஈல்டு எடுத்துக்கலாங்க. அது வந்து தண்ணி பாய்க்கிற ஃபீல்டாக இருந்துச்சுன்னா, இல்லை மேட்டுக்காடு இல்லை இது வந்து தண்ணி பற்றாக்குறை இல்லை இருக்கிற ஏரியா, அதாவது மழையை நம்பி மட்டும் நீங்கள் நடவு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக 20 டன் வரைக்கும் கூட குறைந்த அளவு நீங்கள் ஈல்டு எடுத்துக்க முடியுங்க. இப்போ ஒரு ஏக்கருக்கு 4.5 கிலோ அளவுக்கு விதை தேவைப்படுங்க. ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் நடவு பண்ணிக்கலாம். இல்லை பவுண்டரி ஏரியாவில் நீங்கள் நடும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து 2 கிலோ விதை இருந்துச்சுன்னா போதுமானதுங்க. இந்த பதிவில் சவுண்டல் மட்டும் வச்சு ஒரு ஆட்டு பண்ணையை எந்த அளவுக்கு சக்ஸஸிவாக ரன் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு டீட்டெயிலாக வந்து நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். வேற ஒரு பதிவில் வேற ஒரு டீட்டெயில் பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி நேயர்களே.